Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் AK நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், தமிழ்நாடு அரசு வெற்றிகரமாக உலக முதலீட்டாளர் சந்திப்பை நடத்தி முதல் நாளை முடிச்சிருக்கிறாங்க. அந்த 2 நாளுக்கு சேர்த்தே பாத்தீங்கன்னா 5 லட்சம் கோடி இலக்கு வந்து நிர்ணயிச்சிருந்தாங்க. அதை முதல் நாள்லயே 5.5 லட்சம் கோடியா அச்சீவ் பண்ணிட்டாங்க. இதுல பல பிசினஸ் பீப்புள் வந்து குஜராத்தை புறக்கணிச்சுட்டு, அதுவும் முக்கியமா ரிலையன்ஸ் முகேஷ் அம்பானி தமிழ்நாட்டுக்குன்னு 35,000 கோடி நாங்க இலக்கு வச்சிருக்கிறோம் அடுத்த ஆண்டுகள்ல வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு. ஏன்னா அம்பானி அதானினாலே குஜராத், சூரத், அகமதாபாத் தான் போகும். இப்ப மோடிய பிஜேபியை புறந்தள்ளிட்டு தொழிலதிபர்கள் எல்லாம் தமிழ்நாடு நோக்கி படையெடுத்துட்டு வராங்க. அதற்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாம நம்ம பார்த்திருப்போம், சென்னையை சுற்றி வந்து எப்படி கலைஞர் ஆட்சி காலத்துல ஹூண்டாய், BMW, Ford, Benz எப்படி வந்து இந்தியாவுல சென்னை வந்து ஒரு சின்ன டெட்ராய்ட்னு சொல்லுவாங்க, அமெரிக்கால டெக்ஸஸ் சொல்ற மாதிரி. அது மாதிரி இப்போ இந்தியாவில வந்து தமிழ்நாடு வந்து தொழில்ல வந்து ஒரு புரட்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. $1 ட்ரில்லியன் அதுல ஒரு மைல்கல்லாம் 5 லட்சம் கோடியை முதல் நாளே பார்த்துட்டாங்க. உங்க பார்வை என்ன?
ஆக்சுவலா இது ஒரு நல்ல முன்னெடுப்பு தோழர். பொருளாதார வளர்ச்சி இல்லாம வேற எந்த வளர்ச்சியும் நீங்க பத்தி நீங்க பேசவே முடியாது. எல்லா வளர்ச்சிக்கும் பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒன்று. வெறும் வாயில நீங்க வடை சுட்டுக்கிட்டு இருக்க முடியாது. பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பொருளாதாரத்தோடைய அடிநாதம் வந்து நிறுவனங்கள், இது போன்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, நம்ம கிட்ட வேலை வாய்ப்பு இருக்கணும். நம்ம மக்கள் வந்து வேலைக்கு போய் செல்ஃப் சஸ்டைனபிள் லைஃப் அவங்க வாழ்ந்தால் மட்டும்தான் நல்ல அவங்க வந்து இந்த எக்கனாமில பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அவர்களை இந்த பொருளாதாரத்தில் பார்ட்டிசிபேட் செய்ய வைக்காமல் நீங்க எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. இதுதான் அடிப்படை. தமிழக அரசு இந்த அடிப்படையை நன்றாக வந்து புரிந்து கொண்டார்கள். மக்கள் கிட்ட பணப்புழக்கம் இருக்கணும். மக்கள் கிட்ட பணப்புழக்கம் இருக்கணும்னா காசு எடுத்து கையில கொடுத்துட முடியாது. அவனை பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களை அவனுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். அப்ப அவனுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயம்னா என்ன? வேலை வேணும். வேலைன்னா சும்மா வந்துருமா? கவர்மெண்ட் வந்து ஒரு ஜிஓ போட்டு எல்லாருக்கும் வேலை கொடுத்துட்டா நடக்குமா? வாய்ப்பு இல்லை. அவ்வளோ வேலை இங்க கிடையாது. இப்ப அரசாங்கத்தால ஒரு 1 லட்சம் ஜாப்ஸ் தான் கிரியேட் பண்ண முடியும்னா அவ்வளவுதான் முடியும். பட் இங்க வந்து ஒரு வருஷத்துக்கு 3 லட்சம் பேர் வெளியே வரான்னு வச்சுக்கோங்களேன், டிகிரி முடிச்சுட்டு. அப்போ 3 லட்சம் பேருக்கு நீ வேலை வாய்ப்பு எப்படி கொடுப்ப? இது ஒவ்வொரு வருஷத்துக்கும் இந்த சேலஞ்ச் வரும்போது அப்போ நம்ம வந்து சர்வீஸ் செக்டார் கிட்ட தான் நம்ம போயாகணும். அதுதான் அரசாங்கம் வந்து இப்போ கரெக்டாக பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் செக்டாரோட உதவி இல்லாமல் அடுத்த வரும் காலங்களில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எராவில் நம்மளால பெருசாக எதுவும் அச்சீவ் பண்ணிட முடியாது. நீங்க ராக்கெட் சயின்ஸ் ஆகட்டும், இல்ல ஆர்மியாக இருக்கட்டும், மிலிட்ரியா இருக்கட்டும், டிஃபென்ஸ் சர்வீசஸா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாச்சும் சர்வீஸ் ரிலேட்டடான infrastructure and also road development, உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு கண்டிப்பா சர்வீஸ் செக்டருடைய உதவி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அதை நன்கு உணர்ந்து கொண்டு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இந்நேரம் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இப்பதான் முத முறையா கொண்டு வராங்களான்னா கிடையாது. இதற்கு முன்னாடி 2015ல ஒரு முறை கொண்டு வந்தாங்க, 2019ல ஒரு முறை கொண்டு வந்திருக்காங்க. 2015ல ஜெயலலிதா அவர்கள் சிஎம்மா இருக்கும்போது அது ஒரு ஆக்சுவலா புகழ்பாடும் ஒரு சம்மிட்டா தான் நடந்தது. வந்து ஜெயலலிதாவோட பெருமையும் அருமை பெருமைகளை பேசி அந்த அம்மா dedication, vibration, combination, institution, corruption அப்படின்னு என்னென்னமோ அந்த தங்கமணி காமெடி பண்ணிட்டாரு. அதை நீ இப்ப கூட யூடியூப்ல போட்டு பாருங்க, சிரிக்காம பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தோழர் உங்களுக்கு. அந்த அளவு அது ஒரு காமெடி மெட்டீரியல். பட் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டிஆர்பி ராஜா மெச்சியோடா உலக, அதாவது ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா 9 பார்ட்னர், அதாவது 9 பார்ட்னர் கண்ட்ரிஸ். இதுல எப்பவுமே நமக்கு பார்ட்னர்ஸா இருக்கக்கூடிய நாடுகள்ல 9 பார்ட்னர் நேஷன்ஸ், 30 மற்ற நாடுகள், அண்டை நாடுகள் மட்டும் இல்லாம உலக நாடுகள் 30 நாடுகள் வந்து வந்து பாக்குறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா டெலிகேட்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஃபாரின் டெலிகேட்ஸ் 450 பிளஸ் ஃபாரின் டெலிகேட்ஸ் வந்து இந்த சம்மிட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இல்ல 170க்கும் மேற்பட்ட அறிஞர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களையும் அவங்களுடைய இன்புட்ஸையும் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் இங்க பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள்லாம் வந்து நமக்கு நியூஸ்ல ஃபிளாஷ் பண்ணாங்க, பார்க்க முடிஞ்சுது. அண்ட் ஆல்சோ நம்ம ஆர்பிஐயோட முன்னாள் கவர்னர் ரகுராம் ராஜன் அவர்கள் அண்ட் முன்னாள் இந்தியாவுடைய economic adviser, chief economic adviser Arvind Subramanian. ஆமாமா ஆமாமா, அவருக்கு வந்து அரசாங்கத்துக்கு எக்கனாமிக் அட்வைசரா இருந்தவர்.
மோடியோட அட்வைசர்.
அவர் வந்து அதுக்கப்புறம் மோடி கூட கருத்து வேறுபாடோட அதை வந்து விலகி போயிட்டாங்க. இப்போ அவர் வந்து ஸ்டாலின் கூட இந்த தமிழக chief ministers economic advisory council அப்படிங்கிற அந்த இதுல வந்து அவரும் ஒன் ஆஃப் the key மெம்பரா இருக்காரு. அவங்களுடைய வழிநடத்துதல் தான் தொடர் இந்த சம்மிட்டோடைய ஹைலைட்டு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு கண்ட்ரிக்கு செய்ய வேண்டிய விஷயத்த ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து செஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு கண்ட்ரியில ஒரு இந்தியாங்கிற ஒரு நாடு இப்படி இது போல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கொண்டு வரணும் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட் வந்து அழகா பண்ணியிருக்காங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இப்போ வந்து ஒரு ஸ்டேட் நல்லா இருந்தா நிச்சயமா அந்த வரி எல்லாம் யாருக்கு போகும்? ஒன்றிய அரசுக்கு தான் போகும்.
கண்டிப்பா.
ஒன்றிய அரசு சொல்ல போனா thank பண்ணணும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டை thank பண்ணணும். தங்கத்தட்டுல, அதாவது பொன் முட்டையிடும் வாத்து தோழர் தமிழகம். இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம அந்த புள்ளி விவரங்களுக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடை பத்தி சில விஷயங்கள் சொல்லி ஆகணும். The most urbanised state in India Tamil Nadu தான். மகாராஷ்டிரா கிடையாது, வேற எந்த மாநிலமும் கிடையாது. கிட்டத்தட்ட
குஜராத்லயுமே அகமதாபாத், சூரத் மட்டும்தான் டெவலப்டு.
தோழர் தோழர் நான் எப்பவுமே சொல்றதுதான் தோழர், நம்ம நேயர்களுக்கு மறுபடியும் இன்னொரு முறை சொல்லிக்கிறேன். குஜராத் வளர்ச்சி என்பது ஒரு கேன்சருக்கு ஒரு எடுத்துக்காட்டு. கேன்சர்னா என்ன?
அதீத வளர்ச்சி, ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதீத வளர்ச்சி இருக்கும், மற்ற இடத்துல எந்த வளர்ச்சியும் இருக்காது. அதுதான் கேன்சர். அது போலதான் குஜராத். அந்த அகமதாபாத், சூரத் இந்த இடம் மட்டும் தான் வளர்ந்துருக்கும். இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம், பனியா சமூகம், அவங்க மட்டும் தான் வளர்ந்துருப்பாங்க. பொதுமக்கள் அந்த பொருளாதாரத்துல பார்ட்டிசிபேட் பண்ணவே முடியாது, பண்ணவும் மாட்டாங்க. அதுக்கு வந்து பல இண்டிகேட்டர்ஸ் நம்மளால வந்து சொல்ல முடியும். குஜராத்துக்கு நீங்க டிராவல் பண்ணி பாருங்க, இன்டீரியர் குஜராத்லாம் வந்து இன்னும் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் வளர்ச்சி அடையல. அங்க வந்து டிரான்ஸ்போர்ட் அந்த அளவுக்கு கிடையாது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த அளவுக்கு கிடையாது, அர்பனைஸ்டு கிடையாது, அர்பனைசேஷனே கிடையாது தோழர்.
ம்.
அர்பனைசேஷன்ல டாப் 10லயே கிடையாது தோழர் அவங்க.
ம்.
தமிழ்நாடு வந்து நம்பர் 1. எவ்வளவு தெரியுமா தோழர்? 48 புள்ளி சம்திங், கிட்டத்தட்ட 49% வந்து அர்பனைஸ்டு நம்ம. நீங்க எப்பவுமே சொல்றதா மறுபடியும் சொல்றேன், சென்னையில கிளம்புங்க, ஒரு வேலூர் பார்க்க முடியும், அடுத்து சேலம், அடுத்து ஈரோடு, அடுத்து கோயம்புத்தூர், திருப்பூர், அப்படியே போங்க திருச்சி, மதுரை, திண்டுக்கல், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இப்படி வாங்க இந்த பக்கம் சொல்லிக்கிட்டே போலாம்.
ம்.
பாண்டிச்சேரியில தமிழ்நாடு தான், நம்ம இது பண்ணதான். ஸோ மோஸ்ட் அர்பனைஸ்டு ஸ்டேட் தோழர் தமிழ்நாடு.
இல்ல, தமிழ்நாட்டுலதான் அதிகமான கார்பரேஷன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதிகமான கார்பரேஷன்ஸ் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இங்க உள்கட்டமைப்புகளை வந்து இங்க நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க இதுக்கு முன்னாடி சொன்னது போல ஐயா கலைஞர் ஆட்சி இருக்கும் போதே பல நிறுவனங்கள், Hyundai,
ம். Ford,
Ford, Renault, Nissan,
Bharat Bharat Benz,
Benz எல்லாமே தோழர். நீங்க எது இல்லை சொல்லுங்க, ராயல் என்ஃபீல்டு எல்லாமே அப்போ வந்ததுதான்.
BMW.
எல்லா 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 நிறுவனங்களும். ஸோ எந்த அரசு வந்து தொழில் செய்ய ஏதுவான சில விஷயங்களை அவங்களுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செஞ்சு கொடுக்குறாங்களோ அங்கதான் வருவாங்க. And also law and order வந்து நல்லா இருக்கணும். அந்த மாநிலத்துல வந்து முதல்ல அமைதி நிலவணும். ஒரு நல்ல ஆட்சி இருந்தாதான் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடைக்கும்.
ம்.
இப்போ காஷ்மீர்ல, உத்தரப்பிரதேஷ்ல இது போல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடைக்குமா? கிடைக்காது. அங்க எப்ப வேணாலும் கலவரம் நடக்கும், எதுக்கு வேணாலும் சண்டை வரும். நீங்க திடீர்னு வந்து
ராமராஜ்யம், அங்க ராமராஜ்யம் இருக்குல்ல தோழர், தொழிலெல்லாம் இருக்கு, கோயில் வேற திறக்க போறாங்க.
ராமராஜ்யத்தை வச்சுட்டு என்ன பண்ண சொல்றீங்க? 5 5.5 lakh crores investment கொண்டு வர முடியுமா ராமராஜ்யத்தை வச்சு?
ராமர் கொண்டு வருவார்ல, கடவுள் இல்ல.
நீங்க வச்சுக்கோங்கப்பா, நீங்க ராமர் வச்சுக்கோங்க, ராமர் வச்சுட்டு நீங்க பஜனை பாடிக்கிட்டு இருங்க, தப்பில்லை. எங்களை விட்டுருங்க. நாங்க வந்து எங்களுக்கு வளர்ச்சி கொடுக்குற இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு தேவை. நீங்க வேணா புல்டோசர் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துக்கோங்க. உத்தரப்பிரதேஷ்க்கு ஃபுல் புல்டோசர், உலகத்துக்கே புல்டோசர் நீங்களே மேனுஃபேக்சர் பண்ணுங்க. அப்படியாவது ஒரு 4 பேருக்கு வேலை கொடுங்கடா, அதை தான் நாங்க கேட்கிறோம். தோழர், இதை விளையாடுற இது விளையாடுற விஷயம்
இல்ல, கிட்டத்தட்ட இந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்ல ஆல்மோஸ்ட் 1 லட்சம் பேருக்கு மேல வேலை கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க.
தோழர். நான் லிஸ்ட் சொல்றேன் கேளுங்க தோழர். லிஸ்ட் சொல்றேன் இருங்க, லிஸ்டே வச்சிருக்காங்க. இவங்க என்ன இப்போ நேயர்கள் வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுல கேளுங்க. இதுக்கும் வந்துருவானுங்க சில தற்குறி பயலுங்க. மாடு மேய்ச்சி நான் மாடு மேய்க்கிறதெல்லாம் அரசு வேலையாக்கிடுவேன்னு சொல்லிட்டு இதான் அவங்க பையனை மாடு மேய்க்க சொல்லுங்க பார்க்கலாம். சரி அவ்வளவு வேணாம், நீ செய்டா ஃபர்ஸ்ட், நீ மாடு மேய்டா.
அவ்வளவு அவர் இந்நேரம் எந்த ரூம்ல ஹோட்டல்ல ரூம் போடலான்னு பாத்துட்டு இருப்பாரு.
ஆமா, நிதி கொண்டு வந்தியாடா, நிதி கொண்டு வந்தியா, டேய் நிதி கொண்டு வந்தியான்னு கேட்கறேன் எல்லார்ட்டையும், பிச்சைக்கார பையன் மாதிரி. தோழர் அதாவது சாரி தோழர், நான் ஒரு கோவத்துல பிச்சைக்காரன்ற ஒரு தவறான வார்த்தையை வந்து பயன்படுத்திட்டேன். பிச்சைக்காரன் வந்து கொச்சைப்படுத்தல, அது சீமான் அவர்கள் வந்து செய்யறது வந்து அப்படிதான் இருக்கு. எல்லார்ட்டையும் வந்து கேட்டு மத்தவங்களோட உழைப்புல வந்து உடலை வளர்த்துட்டு இருக்காரு. சரி, நல்ல விஷயம் பேசும்போது அவங்கள பத்தி பேசக்கூடாது தோழர். நான் டேட்டாக்குள்ள போயிடுறேன். நீங்க சொன்னீங்க எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன்ல இருக்கான்னா இருக்கு. முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோன்னு பார்ப்போம் தோழர். இன்னைக்கு மொத்தம் 100 MOU, memorandum of understanding, புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. 100 MOU sign ஆயிருக்கு.
ஒரு சின்ன குறுக்கீடு. இந்த மாதிரி குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடக்கிற அன்னைக்கே எல்லா கம்பெனியும் புரிந்துணர்வு பண்ண மாட்டாங்க.
ஓகே,
அப்படி பண்றாங்கன்னா
அது ஸ்டெப் பை ஸ்டெப் நடக்கும் தோழர். ஃபர்ஸ்ட் வந்து பார்ப்பாங்க, பிளேஸ் கேட்பாங்க, நம்ம பிளேஸ் சொல்லணும், லேண்ட் அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணணும், சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தா தான் அவங்க வந்து பண்ணுவாங்க தோழர். சும்மா வெறும் வாயில வந்து யாரும் வந்து நான் பண்றேன்னு சொல்லிட்டு போயிட போறது இல்லை. அண்ட் ஆல்சோ ஜெயலலிதா அவர்கள் வந்து சொன்னாங்க, அப்போ நான் 1 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட், 50,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பல சொன்னாங்க. ஆனா எதுவும் வரல.
ம்.
அவங்க சொன்ன 10% தான் வந்தது, 90% வரல. உங்களுக்கு தெரியும் காரணம் வந்து ஒரு நிலையான ஆட்சி இல்லை, ஒரு நிலையான முடிவெடுக்கும் அதிகாரம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு அதிகாரம் பூராவும் அந்த மாதிரி இறந்த பின்னாடி எடப்பாடி கிட்டயா இருந்தது? அதிகாரம் டெல்லியில இருந்தது.
<laughs>
இப்போ எடப்பாடி இன்னைக்கு பேசியிருக்காரு, சிஏஏ சட்டத்திலே வந்து நான் வந்து அன்னைக்கு ஓபிஎஸ் கொடுத்த ப்ரெஷர்ல தான் நான் வந்து ஆதரவு கொடுத்தேன்னு சொல்றாரு. இதுதான் லட்சணம், இதுதான் உண்மை. இவங்களால எந்த டிசிஷன் மேக்கிங் எபிலிட்டி இவங்க கிட்ட இல்லை. ஸோ நான் படிக்கிறேன் பாருங்க.
ம்.
அம்பானிக்கு லாஸ்டா வருவோம், அவர் வந்து 35,000 கோடி, அது லாஸ்டா வருவோம். நான் லைனா படிச்சுட்டு வரேன் பாருங்க. 100 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதுல சில கம்பெனிஸ் மட்டும் நான் இன்னைக்கு சொல்றேன், அவங்க எவ்வளவு வேலை வாய்ப்பு தராங்க, எவ்வளவு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு லைனா படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வியட்நாமை சேர்ந்த வின்ஃபாஸ்ட் எக்ஸ்சேஞ்சஸ், இந்த நிறுவனம் 16,000 கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க தூத்துக்குடியில.
ம். ம்.
தூத்துக்குடியில 16,000 கோடி. அண்ட் ஹுண்டாய் கம்பெனி வந்து 2 இடத்துல, ஒன்று வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எக்ஸ்பான்ஷன், கார் உடைய ஸ்பேர் பார்ட் எக்ஸ்பான்ஷனுக்காக வந்து 1180 கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம்.
அண்டு இன்னொன்னு ஹைட்ரஜன் ரிசோர்ஸ் சென்டர் சென்னையில
ம்.
அது வந்து அது ஒரு 1100 கோடி பண்றாங்க தோழர். ஸோ அவங்களே வந்து கிட்டத்தட்ட 2500 கோடி கிட்ட இன்வெஸ்ட் பண்றாங்க ஹுண்டை. அதுக்கடுத்து குவால்காம்ங்கிற கம்பெனி 177 கோடி.
ம்.
இதுல 1600 பேருக்கு வேலை.
ம்.
107 கோடி 1600 பேருக்கு வேலை. அடுத்ததாக ஃபர்ஸ்ட் சோலார் கம்பெனி ஒரு கம்பெனி, அவங்க காஞ்சிபுரத்துல இன்வெஸ்ட் பண்றாங்க 5600 கோடி.
ம். ம்.
காட் ஒரு கம்பெனி, காட்ரேஜ் கேள்விப்பட்டிருப்பீங்களே, காட்ரேஜ்ங்கிற ஒரு கம்பெனி 515 கோடி செங்கல்பட்டுல அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம்.
அப்புறம் டாடா எலக்ட்ரானிக்ஸ் நம்மளுடைய ஜெயிண்ட், அவரு 12,802 கோடி கிருஷ்ணகிரியில அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க. இதனால் 40,500 பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் தோழர். அதன் பிறகு பெகட்ரான், உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஒசூர்ல வந்து பெகட்ரான் ஒரு கம்பெனி செல்போன் உதிரி பாகங்களை வந்து தயாரிக்கிறாங்க.
ம்.
அதே பெகட்ரான் இப்ப செங்கல்பட்டுல வந்து 1000 கோடியில வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்க. அதுல 8000 பேருக்கு வந்து வேலை.
ம்.
அடுத்து JSWன்னு ஒரு கம்பெனி, அவங்க 12,000 கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க தூத்துக்குடியிலையும் அண்ட் திருநெல்வேலியிலையும்.
ம்.
600 ஜாப்ஸ். அப்புறம் டிவிஎஸ் குரூப், நம்ம டிவி சுந்தரம் மோட்டார்ஸ், அவங்க 5000 கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க, 500 பேருக்கு வேலை உறுதி. மிட்சுபிஷி, ஜப்பானை சேர்ந்த மிட்சுபிஷி 200 கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க கும்மிடிப்பூண்டியில.
ம்.
ஏபி மோலர் அண்ட் மார்ஸ்க் சிங்கப்பூரை சார்ந்த இந்த நிறுவனமும் வந்து இங்க வந்து தொழில் பண்றதுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க தோழர். நீங்க நல்லா நோட் பண்ணுங்க, வெறும் சென்னை சுற்றி இருக்கும் மாவட்டங்களை மட்டுமே உங்க ஃபோக்கஸ் பண்ணல. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கும்மிடிப்பூண்டி இது போன்ற மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி இது போன்ற மாவட்டங்களும் வந்து வளரணும். அங்க இருக்கிற இளைஞர்களும் வந்து சென்னை நோக்கி இங்க வர தேவையில்லை, அவங்க அந்த மாவட்டத்திலேயே வந்து வேலை செய்யலாம். உதாரணமாக தென் மாநிலத்துல இருக்கிற மாவட்டங்கள், அங்க இருக்கிற இளைஞர்கள், அந்த மாவட்டத்து இளைஞர்கள் எல்லாமே இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி இது போன்ற நிறுவனங்கள்ல போய் அவங்க பணிபுரியலாம்.
ம்.
அதே மாதிரி இங்க நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாணவர்கள் எல்லாம் வந்து கிருஷ்ணகிரிக்கு போகலாம் வேலைக்கு, கிருஷ்ணகிரி, ஒசூர்.
ம். ம்.
இப்படி வளர்ச்சியை வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாவட்டங்களையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க தோழர். அதை நம்ம பாராட்டணும். முதலமைச்சருடைய இந்த பரந்துபட்ட, அதாவது இன்க்ளூசிவ் குரோத்னு சொல்லுவாங்க தோழர். இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்ன தெரியுங்களா? பெண்களுக்கு இதுல ஏகப்பட்ட வேலை வாய்ப்பு, எக்ஸ்க்ளூசிவா பெண்களுக்கே வந்து நாங்க வேலை வாய்ப்பு நாங்க வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சில கம்பெனிஸ் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க தோழர். இன்னும் சொல்லட்டுங்களா, திருநங்கைகளுக்கும் இதுல வந்து வேலை வாய்ப்பு உறுதி அப்படின்னு நிறைய ஒப்பந்தங்கள் வந்து போடப்பட்டிருக்கு தோழர். அந்த தகவல்கள்லாம் இனிமேல் தான் வெளியே வரணும், வந்த வண்ணம் இருக்கு.
ஆமா.
ஸோ திருநங்கைகளுக்கும் வந்து வேலை வாய்ப்பு ஒவ்வொரு நிறுவனத்திலையும் இப்போ வந்து 2000 ஜாப் இருக்குன்னா அதுல வந்து 5 விழுக்காடு, 3 விழுக்காடு திருநங்கைகளுக்கு அந்த வேலையை நாங்க தரோம், மாற்றுத்திறனாளிகளுக்கு தரோம் அப்படிங்கிற அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் போட்டிருக்காங்க தோழர்.
ம்.
இதெல்லாம் வந்து பாராட்டணும். நீங்க ஒரு அரசாங்கத்தை வந்து குறை சொல்றதுக்கு 1000 பேர் வருவான். இப்ப பாருங்க, அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கண்டவன்லாம் பேசுறான், வாய்க்கு வந்ததை பேசுறான்.
ம்.
எவனும் கிளாம்பாக்கத்தை போய் பார்க்கல அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு கலைஞர் பேரை வச்சுட்டாங்க. நல்லது யார் பேர் வச்சா என்ன தோழர்? சரி, எம்ஜிஆர் என்ன பண்ணாரு? சென்ட்ரலுக்கு எம்ஜிஆருக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்க?
தோழர், எனக்கு இப்ப அதுதான் ஆச்சரியமா இருக்கு. எம்ஜிஆர் சென்ட்ரல் இது வைக்கிறதுக்கு எவனுமே ஒண்ணுமே சொல்லல. மதுரையில
கோயம்பேடுக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாப் எவனா போயிருக்கானா? கோயம்பேடு பஸ் ஸ்டாப்புக்கு ஜெயலலிதாவோட பேரை வச்சிருக்காங்க.
அதுக்கு அடித்தளம் போட்டதே கலைஞர் தானே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு.
பிளான் பண்ணது அவங்க தான் தோழர். டிஎம்கே பிளான் பண்ணி சென்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு பேருந்து நிலையம் வேணும்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து திட்ட குழுவோட அறிக்கையெல்லாம் பார்த்து அவங்க தான் வந்து அடிக்கல் நாட்டி பட்ஜெட் அலோகேட் பண்றாங்க. ஸோ
இந்த பீச் ரோட்ல, மெரினா பீச் ரோட்ல ஒரு வளைவு இருக்கும், எம்ஜிஆர் வளைவோ ஏதோ சம்திங்.
அதுதான் தோழர் அவங்க பண்ணது. எம்ஜிஆருக்காக அவங்க பண்ணது அதுதான் தோழர்.
அது எதுக்கு அந்த வளைவு அவனை வச்சு என்ன பிரயோஜனம்? சீமானுக்கு அதெல்லாம் கண்ணு தெரியாதா? நாங்க கேட்டோமா?
அதை விட இந்த அம்மா சமாதியில ரெட்டையில சின்னத்தை வச்சாங்க. கேட்டா குதிரை குதிரை ரெக்கன்னு சொன்னானுங்க தோழர் இவனுங்க. ரெட்டை இலை சின்னம், ரெட்டை இலை சின்னத்தை வச்சுட்டு நீதிமன்றத்துக்கு போகுது. இது மாதிரி வந்து மக்கள் பணத்துல வந்து ஒரு கட்சிக்கு மக்கள் வரி பணத்துல, அதாவது அரசாங்கம் செய்யற செலவு வந்து ஒரு கட்சி சார்ந்து இருக்கக்கூடாது.
கவர்மெண்ட்
நீங்க ரெட்டை இலை சின்ன மாதிரி வச்சுட்டாங்க தோழர். நீங்க அங்க போனீங்கனாலே தெரியும், யார கேட்டாலும் சொல்லுவாங்க தோழர் அது ரெட்டை இலைன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க நீதிமன்றத்துல என்ன தெரியுமா வாதாடினாங்க? அது குதிரையோட ரெக்கை, குதிரையோட ரெக்கைன்னு சொல்றாங்க. யூனிகார்ன். டேய், நீங்க தான் முட்டாளா இல்ல கேக்குற நாங்க முட்டாளாங்கிற அளவுக்கு ஒரு வாதத்தை வச்சாங்க. சோ அப்படிதான் இருக்கு தோழர். இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட 100 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், இத்தனை பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு, இவ்வளோ புள்ளி விவரங்கள்லாம் நம்ம சொல்றோம். இன்னும் தோழர் ஆக்சுவலா இன்னும் டேட்டாஸ் இருக்கு. நான் இதுக்கு மேல சொன்னா இவங்க திமுக ஜால்ரா, திமுக சொம்படிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு போங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை.
ஆக்சுவலா இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடக்கிறதுக்கு முன்னாடியே போயிங் வந்து கிருஷ்ணகிரி பக்கம் அவங்களுடைய ஃபேக்டரியை பண்றதுக்கு ஒப்பந்தம் வந்துச்சு. ஒண்ணு. அடிடாஸ் சைனாக்கு அப்புறம் உலகத்திலேயே அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் இதை ரிசர்ச்
வேற எங்கேயுமே கிடையாது, இங்கதான் இருக்கு.
அதை தாண்டி இன்னொரு ஒரு பெரிய கம்பெனி போயிங், அடிடாஸ், அதை தாண்டி இன்னொரு கம்பெனி, ஒரு பெரிய கம்பெனி வந்துச்சு. அது பேரு சரியா ஞாபகம் இல்லை.
ஐபோனுக்கு தான் தோழர் பெகட்ரானு, அப்புறம் இன்னொரு பெகட்ரான் மாதிரி வந்து இன்னொரு
ஏரோ ஹப்னு நினைக்கிறேன். கிருஷ்ணகிரி பக்கம் இன்னொரு ஏரோ ஹப் வந்து கிரியேட் பண்றதுக்கு பண்ணாங்க. இன்னொரு எக்ஸாக்டா ஒரு கம்பெனி, ஒரு பெரிய ஃபேமஸான கம்பெனி பேர் நம்ம அடுத்த இதுல டிஸ்கஸ் பண்ணலாம்.
இந்தியாவில் உற்பத்தி ஆகிற 70% எலக்ட்ரிக்கல் பைக்ஸ் இங்க உற்பத்தி ஆகிறதான் தோழர்.
இந்த மாதிரி புள்ளி விவரங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போலாம்.
ஓலா.
அதெல்லாம் இங்க சிக்கல். அது எவ்வளவு சொன்னாலும் மக்களுக்கு வந்து ஏற போறதில்ல.
ம்.
மக்கள் வந்து அரசை குறை சொல்லணும்னு தான் பாக்குறாங்க. அதுல ஒருத்தர் வந்து கேக்குறாரு, இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொண்டு வரீங்க, இதுக்கு வந்து எங்களுக்கு எங்க இருந்து மேன் பவர் எங்க இருந்து கிடைப்பாங்க, ஹெட் கவுண்ட் எங்க இருந்து கிடைக்கும்னு கேட்கும்போது சொல்றாங்க, எங்க மாநிலத்துல ஒரு வருஷத்துக்கு 1.5 லட்சம் இன்ஜினியர்ஸ் வந்து பாஸ் அவுட் வராங்க.
ம்.
அவங்க வருவாங்க, பட் அவங்க வந்து அந்த அளவுக்கு இன்ஃபார்ம்டா இருப்பாங்களா, எக்யூப்டா இருப்பாங்களா, கரண்ட் ட்ரெண்டுக்கு இருப்பாங்களா அப்படின்னு கேட்கும்போது சொல்றாங்க பதிலு, நான் முதல்வன் ஒரு திட்டம் இருக்கு, அதுல வந்து இப்போ கரண்ட் மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ல என்னென்னலாம் ரிக்குவயர்மெண்ட் இருக்கோ, என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நாங்க வந்து பெஞ்ச் மார்க் பண்ணி மாணவர்களுக்கு அவ்வளோ ட்ரைனிங் கொடுத்து அனுப்புறோம். ஸோ நிச்சயம் வந்து நீங்க உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு தான் இருப்பாங்க மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்ஸ்கில் பண்ணியிருக்காங்க தோழர். இப்போ இதற்கு முன்னாடி என்ன சிக்கல் இருந்ததுன்னா, எல்லாரும் படிச்சிருவாங்க, +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங் போய் படிச்சிருவாங்க, படிக்க வச்சிருவாங்க எப்படியோ ஒண்ணு.
ம்.
ஆனா படிச்சுட்டு வரவங்களுக்கு வந்து மார்க்கெட்ல என்ன ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ அந்த கேப் வந்து இருந்தது. இப்போ நீ இன்ஜினியரிங் முடிச்சிடுற, பட் அதை வந்து ஒரு வேலை செய்யற இடத்துல அதை வந்து அதை எப்படி அப்ளை பண்ணணும், அந்த இடத்துல அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இவங்க கிட்ட கிடையாது. ஜாப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு இவங்க ரெடியானா அந்த ரெடினஸ் வந்து இல்லாம இருந்தது. இப்போ அந்த கேப்பை ஃபில் நான் முதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க தோழர்.
ம்.
நம்ம ஆல்ரெடி பல முறை பேசியிருக்கோம் நம்ம சேனல்ல. இந்த நான் முதல்வன் திட்டம் வந்து ஒரு முன்மாதிரியான திட்டம். இது வந்து மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு திட்டம். இதெல்லாம் அவங்க படிச்சு தோழர், அந்த திட்டத்தின் மூலமாக ஒரு 10 பேர் பலனடைஞ்சா கூட இந்த எஃபர்ட்டை நம்ம பாராட்டியே ஆகணும் தோழர்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு மார்க்கெட்ல .NET, Java, இன்னும் என்னென்னவோ பைத்தானு, SDTM, ஆடம், சாஸ் ப்ரோக்ராமிங்கு, என்னென்னவோ நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வந்து ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து வந்திருக்கு. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு டூல்ஸ் எல்லாமே வந்திருக்கு.
ம்.
வந்து நம்ம மாணவர்கள் தயாரா இருக்காங்கன்னா கிடையாது. பட் இப்போ இந்த பிரிட்ஜிங் கோர்ஸ் வந்து என்ன பண்ணுது, நான் முதல்வன் வந்து ஒரு பிரிட்ஜிங் கோர்ஸ் மாதிரி எங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க, ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுக்குறாங்க.
ம்.
பைத்தான்னா என்ன, பயப்படாத, ஜாவானா என்ன, டாட் நெட்னா என்ன, கோட் ரைட்டிங்னா என்ன, எல்லாமே தோழர்.
ம்.
பைத்தான், சாஸ்னா என்ன, எஸ்டிடிஎம்னா என்ன, ஆடம்னா என்ன, எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
இந்த அளவுக்கு வந்து அரசாங்கம் வந்து மாணவர்களை தயார்படுத்தி அனுப்பும்போது இந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் நமது மாணவர்களே வந்து அவங்க வந்தால் நமக்கு சந்தோஷம் தான். கண்டிப்பா வருவாங்க நம்ம மாணவர்கள், இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூஸ் பண்ணிப்பாங்க.
ம்.
ஸோ பொதுமக்களை நீங்க எப்படி தோழர் எக்கானமில எப்படி தோழர் அவங்கள வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைப்பீங்க?
கண்டிப்பா.
கண்டிப்பா தோழர். ஏன்னா 5.5 லட்சம் கோடிக்கு வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் அடுத்த ஒரு ஆண்டுக்குள்ளேயே இதுக்குரிய எல்லா வேலைகளையும் ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா நேரடியாகவோ மறைமுகமாகவோ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களும் அங்க தொழில் பண்றவங்களுக்கு தான் அது அந்த பலன் போய் சேரும்.
ஆமா. அவங்க தான் இந்த பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. இந்த பொருளாதாரத்துல அவங்க தான் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. தோழர், இந்த ஓலா பைக்ஸ் 8 மாசத்துல நான் வந்து எங்களுடைய யூனிட் போட்டு நாங்க ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், உற்பத்தி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க.
ம்.
அது கேட்கவே எவ்வளவு நல்லா இருக்கு.
ம்.
அப்ப எவ்வளவு ஒரு தொழில் செய்வதற்கு ஒரு is of doing பிசினஸ்ல நம்ம தேர்டு தோழர், 14வது இருந்தோம், 15வது பிளேஸ்ல இருந்தோம். எடப்பாடி ஆட்சியில, எடப்பாடி நம்ம ஆளுமை, எடப்பாடி 14வது பிளேஸ்ல இருந்தோம்.
ஆமா. 2000 இந்த டிஎம்கே கவர்மெண்ட் டிஎம்கே வர்றதுக்கு முன்னாடி 14th place, ஒரு வருஷத்துலயே 3வது இடத்துக்கு வந்துட்டாங்க.
ஆமா, எடப்பாடி இருக்கும்போது 14, ஸ்டாலின் ஐயா வந்த உடனே 3வது இடத்துக்கு வந்தாச்சு. ஆளுமை ஆளுமை அந்த புரோக்கர் பையன் சவுக்கு சங்கர் சொல்றான்ல, ஆளுமை, எடப்பாடி எனும் ஆளுமைன்னு சொல்றான்ல, இதெல்லாம் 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 இது இந்த இதை பத்தி பேச மாட்டான்.
ஆக்சுவலி
அவனுக்கு வந்து எங்கேயா தெருவுல எவனாவது சண்டை போடுவான், அதுக்கு திமுக காரணம்னு சொல்லிக்கிட்டு மக்கள் கிட்ட ஒரு வன்மத்தை வந்து பரப்பிட்டு இருப்பான்.
குஜராத் எல்லாம் இப்ப பீட் பண்ணி போயிட்டாங்க. ஏன்னா குஜராத்ல வந்து இந்த அளவுக்கான ஒரு மேன் பவர் கேப்பபிலிட்டி, அப்புறம் அந்த அந்த சூழ்நிலைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப சென்னைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா
தோழர், குஜராத் தயவு செய்து குஜராத்தை வந்து நீங்க தமிழ்நாட்டு கூட ஒப்பீடு செய்யாதீங்க தோழர். நான் குஜராத் மக்களை எங்கேயுமே வந்து நான் இங்க குறைவா மதிப்பிடல. குஜராத்தை ஆட்சி செய்யறவங்களை நான் சொல்றேன். அந்த மக்களுக்கு வந்து நீங்க இதே போல திட்டத்தையும் இதே போல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்க ஏற்படுத்தி கொடுத்தால் அவங்களும் வருவாங்க. ஆட்சி செய்யறவன் சரியில்லைங்க. என்னத்த பண்றீங்க நீங்க அங்க? மத குஜராத் கலவரத்துக்கு அப்புறம் மக்களை வந்து இந்து முஸ்லீம்னு பிரிச்சுட்டீங்களே. இப்போ குஜராத் எலெக்ஷன்ல இப்ப நடந்தது இல்ல, அப்போ அமித்ஷா போய் என்ன பேசினாரு பாத்தீங்களா?
ம்.
அவங்கள நாங்க வந்து அடக்கி வச்சிட்டோம், நாங்க தான் அடக்கி வச்சோம், வேற யாராச்சும் அடக்க முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவங்க கிட்ட மிரட்டி ஓட்டு வாங்குறாரு. மோர்பி பிரிட்ஜு பாலம் வந்து விழுந்தது. பிரதமர் வந்து போய் பார்க்க போறாரு. அந்த ஹாஸ்பிட்டல் வந்து நீங்க வந்து பாக்குற அளவுக்கு கண்டிஷன் இல்ல சார், வெயிட் பண்ணுங்க, அந்த ஹாஸ்பிட்டலை வந்து நாங்க ரெடி பண்ணிட்டு நாங்க கூப்பிடுறோம்னு சொல்லிட்டு பிரைஸ் பில்ஸ் எல்லாமே கிழிக்காத அளவுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல கட்டிலு, ஸ்கிரீன்ஸ் எல்லாமே புது புதுசா ஓவர் நைட்ல வந்து பிரைம் மினிஸ்டர் வர போறாருன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலோடைய உள்கட்டமைப்பை மாத்தின ஊருங்க குஜராத். நீங்க வந்து தமிழ்நாட்டோடைய இது டாக்டர் பேஷண்ட் ரேஷியோ எவ்வளோ?
ம்.
250, 1:2.
ம்.
ஒரு மருத்துவர் 250 பேஷண்ட்டுங்களுக்கு அந்த விகிதத்தில் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸை விட பெட்டர் இது. உலக நாடுகள்ல இதுதான் சிறந்த டாக்டர் பேஷண்ட் ரேஷியோ. ஐநாவே என்ன சொல்லுது, 1000 பேருக்கு ஒரு டாக்டர் இருந்தா போதும்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் ஐநா வந்து பெஞ்ச் மார்க் வச்சிருக்காங்க. அந்த பெஞ்ச் மார்க்லாம் என்னைக்கோ உடைச்சாச்சுங்க. அதுக்கெல்லாம் காரணம் கலைஞருங்கிற ஒரு மாமனிதன்.
கண்டிப்பா தோழர். நம்ம இன்னொரு நாள் இருக்கு. அதுல இன்னும் 5.5 லட்சத்தை தாண்டி போகும். 10 லட்சம் வந்தா கூட, 10 லட்சம் கோடி வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. கண்டிப்பா தோழர் போடுவோம். நம்ம இப்போ திரைப்படத்துறையினருக்கு வேற கலைஞர் 100 ஒட்டி ஒரு இப்போ நேத்து நடந்துச்சு இல்லையா, அதை குறிச்சு கூட நம்ம பேசணும். கண்டிப்பா பேசுவோம்.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி தோழர்.